18ஆம் படி கருப்பசாமி துணை. என் தங்கப்பிள்ளையே, இந்த கருப்பசாமியின் அருள்மிக்க அருவாளை நீ தொட்டதின் மூலமாக இதன் அருள் முழுவதுமாக உனக்கு கிடைக்கப் போகுது. ஆம் என் செல்லமே, இது தீயதை அழிக்கக்கூடிய அருவாள் மட்டுமல்ல, அருளையும் ஆசிகளையும் கொடுக்கக்கூடிய என்னுடைய ஆயுதம். இந்த ஆயுதம் எப்போதுமே யாரையும் அழிப்பது கிடையாது. இது உன்னுடைய பாதுகாப்பதற்காகவும் உன்னை காவல் காப்பதற்குமாகவே நான் பயன்படுத்திக்கிட்டு இருக்கேன். இதன் மூலமாக தான் எல்லா நல்ல விஷயங்களையும் நான் நடத்திக்கிட்டு இருக்கேன். அப்படிப்பட்ட சக்தி மிகுந்த இந்த அருவாளை நீ தொட்டதின் மூலமாக நான் அனுப்பக்கூடிய ஒரு நபர் உன்னை தேடி வந்து உனக்கு தேவையான பிரச்சனைகளை எல்லாம் போக்கும் விதமாக உனக்கான பணத்தை உன் கைகளில் கொடுக்க போகிறாங்க. இப்போது உனக்கு பண கஷ்டம் இருக்கிறதுனால நீ நிம்மதி இல்லாமல் தினமும் அதை பற்றியே யோசிச்சுக்கிட்டு இதுக்கு எப்படி சரி செய்ய போகிறோம், இதை எப்படி பண்ண போகிறோம், அதை எப்படி செய்ய போகிறோம்னு இந்த பணப்பிரச்சனை உனக்கு ஒரு பெரிய மனப்பிரச்சனையாக மாறிடுச்சுங்கிறத நான் பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன். அதனால தான் இப்போது உன்னுடைய நம்பிக்கையை நிறைவேற்றும் விதமாக, நீ வெற்றியும் மகிழ்ச்சியும் பெறும் விதமாக, உன் கஷ்டத்தை போக்கும் விதமாக உனக்கு தேவையான பணத்தை இவர் மூலமாக கொடுத்து அனுப்பியிருக்கேன் என் செல்லமே. இனி எந்த துன்பமும் உன்னை நெருங்காத அளவுக்கு இந்த கருப்பசாமியின் அருளும் ஆசீர்வாதமும் உன் கூடவே இருக்க போகுது. தொட முடியாத அளவுக்கு உன் கனவு தூரமாக இருந்தாலும், நீ அது நடக்கவே நடக்காதோன்னு நினச்சாலும் நிச்சயமா உன் கனவை நிறைவேற்றி நீ நினச்ச விஷயங்களை எல்லாம் நல்லபடியாக நடத்தி கொடுக்குறேன். உனக்காக உன் அப்பன் karuppan நான் இருக்கும்போது நீ எதுக்காக கவலைப்படுற? ஒரு சில பேர் சொல்லுவாங்க, நீ என்னதான் தலைகீழா நின்னாலும் தலையெழுத்துப்படி தான் நடக்கும், நீ அழுது உரண்டு புரண்டாலும் ஒற்ற மண்ணு தான் ஒட்டும்னு. ஆனால் இந்த கருப்பசாமி நான் மனசு வச்சேன்னா உன் தலையெழுத்தையே தலைகீழாக மாற்றி உன் வாழ்க்கையில அற்புதங்களை நிகழ்த்தும் வல்லமை கொண்டவனாக இருக்கேன். அதனால தான் உன் தலையெழுத்துல என்ன எழுதப்பட்டிருக்கோ அதை சரி செஞ்சு நானே உன் தலையெழுத்தை தீர்மானித்து எல்லா விஷயங்களையும் உனக்கு நல்லதாக நடத்தி தர்றதுக்காக வந்திருக்கேன். நீ குதிரை மேலே வேகமாக போய் குதிரை உன்னை தூக்கி எறிகிறது பெரிய விஷயமா, அல்லது மெதுவாக போனாலும் கழுதை உன்னை சுமந்துக்கிட்டு போய் சேர்க்க வேண்டிய இடத்துல சேர்க்கறது முக்கியமா? மெதுவாக போனாலும் வாழ்க்கை பயணத்தில் நினச்ச இடத்துல போய் சேர்வது தான் முக்கியம். அதனால் அடுத்தவனை பார்த்து அவனை போல நம்மளும் உடனே வசதி ஆயிடணும், உடனே காசு பணம்னு சந்தோஷமாக வாழ்ந்துடணும்னு யோசிக்காம மெது மெதுவாக உனக்கான பொறுப்புகளையும் கடமைகளையும் சரியாக செஞ்சுட்டு வா. நிச்சயமா உன்னை உயரத்தில் கூட்டிட்டு போய் உச்சத்தில் உட்கார வச்சு கடைசி வரைக்கும் உனக்கு துணையாக நான் இருந்து நல்ல வாழ்க்கையை சிறப்பாக ஜெயமாக நீ வாழும்படி நான் செஞ்சு காட்டுறேன் என் செல்லமே.
இனி ஒவ்வொரு நாளும் நீ எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருந்த காரியமெல்லாம் ஒன்னொன்னா நல்லபடியாக நடக்க போகுது. நானே உனக்காக எல்லாத்தையும் செய்ய தயாராக இருக்கும்போது நீ எதுக்காக கவலைப்படுற? நீ யார்கிட்டையும் அடிபணிஞ்சு போகணும், சரி சரின்னு தலையாட்டி அவங்களுக்கு அடிமையாக இருக்கணுன்ற எந்த அவசியமும் இல்லை. நீ நினச்சதை நீ செஞ்சுக்கிட்டு சந்தோஷமா நிம்மதியாக சுதந்திர பறவையாக வாழ்ந்து விட்டு போ. இந்த karuppan உன் கூட உனக்கு துணையாக இருந்து எப்போதுமே உனக்காக வேலை செய்வேன். உன்னை நோக்கி வந்த துயரங்களும் துன்பங்களும் உன்னை நெருங்காம உன்னை விட்டு விலகி ஓடப்போகுது. உன் நிலைமை மாறலையே, என் வாழ்க்கையில துன்பங்கள் தீரலையே நினச்சிதானே நீ வருத்தத்தோட விடாம என்னை வணங்கிக்கிட்டே இருந்த. என் அன்பு பிள்ளையே, பிரார்த்தனைகள்ங்கிற விதையை நீ போட்டுட்ட. அந்த விதை முளைச்சி மரமாக வர்றது போல உன்னுடைய பிரார்த்தனைகளும் நிச்சயமாக நிறைவேறும். நீ கேட்டதையெல்லாம் நல்லபடியாக உனக்கு நடத்தி கொடுத்து நீ எதிர்பார்த்த விஷயங்களையும் என் அருளால் முடிச்சு தருவேன்.